அனைவருக்கும் வணக்கம். ஏட்டையா பேப்பர் படிக்கிறாங்க. பால் டீ போட போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் உருண்டை குழம்பு. ஒரு டம்ளர் கடலப்பருப்பும் ஒரு 10 பச்சை புழுங்கரிசியும் போட்டேன். புழுங்கல் அரிசியும் கடலைப்பருப்பும் நைட்டு ஒரு 8 மணிக்கு ஊற வச்சாச்சு. இப்போ காலையில் 6:30 மணி ஆகுது. நம்ம இதை மிக்சியில் உருண்டை குழம்புக்கு ஏற்ற மாதிரி அரைச்சிக்கிடுவோம். நெரு நெருன்னு அரைச்சிக்கிறணும். அரிசி களைஞ்ச தண்ணியில் குழம்புக்கு தேவையான புளி ஊற வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே நல்லா கழுவி ஒரு துண்டு இஞ்சி அம்புட்டையும் கழுவி நறுக்கி நம்ம உருண்டை குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேவையான குழம்பு மசாலா, முருங்கைக்கீரை சேர்த்துக்கிடுவோம் பருப்பு உருண்டை குழம்புல. டீ ரெடி ஆயிடுச்சு. இஞ்சி தட்டி போட்டுக்கிடுவோம். இஞ்சி போட்டாச்சு. டீ ரெடி ஆயிடுச்சு. டீ கேண்டி அம்மா ஏட்டையா டாக்டர்லாம் வெயிட் பண்ணுறாங்க. வாத்தியார் தூங்குறாரு. டாக்டருக்கும் ஏட்டையாவுக்கும் டீ கொடுக்கணும். டாக்டர் கே மேனகா புஷ்பாவுக்கும் நம்ம ஏட்டையாவுக்கும் டீ ரெடி ஆயிடுச்சு, கொடுக்கலாம். டாக்டர் மேனகா டீ எடுத்துக்கங்க.
தேங்க்யூம்மா.
ஏட்டையா டீ சாப்பிடுங்க. பேப்பரை வையா. எடுத்துக்கங்க. சுட சுட சாதம் வேகுது. நம்ம கடலை பருப்பும் புழுங்கரிசியும் தண்ணியை வடித்து எடுத்துட்டு சோம்பு, மிளகு, ஒரு வெள்ளைப்பூடு, இஞ்சி, சீரகம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நெரு நெருன்னு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அரைச்சிக்கிடுவோம். இந்த உருண்டைக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நம்ம நெரு நெருன்னு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிடுவோம். இந்த மாதிரியா நம்ம கொர கொரன்னு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அரைச்சிக்கணும். இதோட சின்ன வெங்காயம் முருங்கைக்கீரை சேர்த்து நம்ம உருண்டை குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். 2 சில்லு தேங்காவை சின்ன சின்னதாக நறுக்கி நம்ம குழம்புக்கு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நம்ம தோட்டத்து கீரை எட்டையாக பறிச்சுட்டு வந்துட்டாங்க. சுத்தமான கீரை உருவி நம்ம உருண்டை குழம்புல சேர்க்கலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தேவையான முருங்கைக்கீரை போட்டு பிசைஞ்சு உருண்டை உருட்டிக்கலாம். தேங்காய் ஒரு சின்ன வெங்காயம் அரைச்சிக்கிடுவோம். சாதம் ரெடி ஆயிடுச்சு, வடிச்சுக்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு, குழம்பு வைக்க 2 கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். வெந்தயம், சோம்பு, தட்டி வச்ச பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி, தேவையான கல்லுப்பு, தக்காளி, பெருங்காயத்தூள், கடலப்பருப்பு வாய்வு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். குழம்பு மசாலா, புளி கரைச்சி, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு 2 சில்லு தேங்காயும் சின்ன வெங்காயமும் அதையும் சேர்த்துக்குவோம். தண்ணி கழுவி ஊற்றி வச்சா கொதிக்கவும் நம்ம உருண்டை சேர்த்துக்கிடுவோம். குழம்பு நல்லா மசாலா வாடை கொதிச்சிருச்சு. நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை போடுவோம். உருண்டை குழம்பு ரெடி. கிரைண்டரில் தண்ணி ஊற்றணும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உருண்டையெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக கம கமன்னு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பருப்புருண்டை குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் எல்லோரும் பருப்புருண்டை குழம்பு வச்சு பாருங்கள். ஒரு டம்ளர் கடலப்பருப்பும் ஒரு 10 புழுங்கல் அரிசி போடுங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் போடாதீங்க, நல்லாயிருக்கும் குழம்பு, சூப்பர் டேஸ்ட்டு. சுட சுட சாதம், இன்னும் கீரையெல்லாம் பொரியல் பண்ணணும், பீட்ரூட் பொரியல் பண்ணணும். டயம் இல்லை எனக்கு. கம கமன்னு உருண்டை குழம்பு. உருண்டை குழம்பு எப்போவுமே கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து இல்லைன்னா பசை மாதிரி ஆயிடும். வாங்க சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Super taste. வாங்க சாப்பிட்லாம்.